ஹலோ நண்பர்களே, குவைத்தில் விபச்சார விடுதி இருக்கா? ஒரு குவைத்தி குடிமகனை விபச்சார வழக்கில் கைது செய்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும், ஒரு வெளிநாட்டவருக்கு விசாவை ரினிவல் பண்ணுறதற்கு எட்நூறு தினார் வாங்கியிருக்காரு ஒரு நபர், அதற்காக அவரை கைது செய்திருக்கு குவைத்தினுடைய போலீஸ். இந்த மாதிரி நிறையா குவைத் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத் உட்பட அரபு நாடுகளில் விபச்சார விடுதிகள் அல்லது விபச்சாரம் செய்வதற்கான இடங்கள் இருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு குவைத்தி குடிமகன் ஐந்து வருட சிறை தண்டனையை இந்த விபச்சாரம் நடத்தியதற்காக பிடிபட்டு அவருக்கு ஐந்து வருட சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் ஸ்னாப்சாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூக வலைத்தளம் மூலமாக இவர் குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் மற்றும் குவைத்திகள் அழகான பெண்களெல்லாம் வந்து கான்டாக்ட் பண்ணி அதன் மூலமாக ஒரு வலையமைப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. இதனால் இவர் வந்து ஐந்து வருட சிறை தண்டனை தற்போது அனுபவிக்கிறார். குவைத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய சட்டம் அரபு நாடுகள் முழுவதுமே இருக்குது. அதற்கான தண்டனை, விபச்சாரத்தை ஒரு நபர் ஈடுபட்டாங்கன்னா இஸ்லாமிய அடிப்படையில் அவருக்கு மரண தண்டனை தான் வந்து கொடுக்கப்படணும். பல உலக நாடுகள் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் தற்பொழுது சிறை தண்டனையோடு அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. தற்போது குவைத்லேயுமே விபச்சார வழக்கில் பிடிபடக்கூடிய வெளிநாட்டவர்கள் உடனுக்குடன் நாட்டை விட்டு திரும்ப குவைத்திற்கு வர முடியாதவாறு வெளியேற்றப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான குற்றங்களில் யாருமே ஈடுபடாதீங்க. அது உங்களுடைய உடல் நலத்திற்குமே வந்து கேடான ஒரு செயல்தான். அடுத்த செய்தி, ஒரு வெளிநாட்டவர் அவருடைய விசாவை வந்து ரினிவல் பண்ண முடியாத ஒரு சூழல் சூழ்நிலையில் எட்நூறு தினார் கொடுத்து அந்த விசாவை வந்து ரினிவல் பண்ணியிருக்காரு. இது குவைத்தினுடைய மினிஸ்ட்ரிக்கு வந்து தெரிஞ்சு தற்போது அந்த நபருக்கு மூன்று வருட சிறை தண்டனையும் இந்த லஞ்சமாக பெற்ற அமௌண்ட்டை அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு வந்து வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி லஞ்சம் கொடுத்து எந்த ஒரு வேலையையும் குவைத்தில் செய்யாதீங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. வாஸ்தா அப்படிங்கிறதற்கு இனிமேல் இடம் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்கும். வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் சரி, குவைத்திகளாக இருந்தாலும் சரி, நீதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே சமமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியோடு இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குவைத் ஸ்கூல்ஸில் தற்பொழுது எக்ஸாம்ஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது, பப்ளிக் எக்ஸாம் மாதிரி. இந்த எக்ஸாமை வந்து சமூக வலைத்தளங்களில் சில நபர்கள் போலியான முறையில் இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணுறதற்கு அந்த பேப்பர்ஸ்லாம் லீக் ஆகிருக்கு, இவ்வளோ இந்த இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்கள், அந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. மாணவர்கள் ரொம்ப கவனத்தோடு இருங்க. எல்லார் கையிலையுமே ஃபோன் இருக்கிறதால கட்டுப்படுத்த வேண்டியது பெற்றோர்களினுடைய கடமை. அதனால் அவர்கள்ட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. குவைத்தில் இந்தியர்களே ஸ்கூல் படிக்கிறாங்க அப்படின்னா அவர்கள்ட்டையுமே இதை தெரியப்படுத்துங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்காமல் நான் ஊருக்கு வந்துட்டேன், இப்போ திரும்ப குவைத்திற்கு வந்தோம்னா பயோமெட்ரிக் எடுக்காமல் வர முடியுமா முடியாதா, இதுக்கு வந்து பதில் சொல்லுங்கன்ட்டு சில நண்பர்கள் கேட்டிருக்கீங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விசாவோட இருக்கிறீங்க அப்படின்னா குவைத்திலேருந்து ஊரில் இருக்கிறீங்க, நீங்கள் திரும்ப குவைத்திற்கு வரணும்னா ஏர்போர்ட்லேயே அந்த கைரேகை அப்படிங்கிறத ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாத்தையுமே வந்து வச்சுட்டு வந்துடலாம். ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. அதே நேரத்தில் குவைத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் இன்னும் வைக்காமல் இருக்கிறீங்கன்னா தான் பிரச்சனை வரும். ஸோ ரொம்ப கவனத்தோட இந்த பயோமெட்ரிக் அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கோங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.